இன்று நம் சேனலில் உள்ள அனைத்து உறவினர்களுக்கும் கந்தன் கருணை பகுதி ஐந்தை சொல்லப் போகிறேன். நேற்று எதில் முடித்தேனோ இன்று அதிலிருந்து தான் ஆரம்பிக்கிறேன். இந்திரன் நந்தவனத்தில் மறைந்திருந்தார் அல்லவா, அதிலிருந்து தான் சொல்லப் போகிறேன். இந்த நிலையில் தேவர்கள் இந்திரன் இருப்பிடம் அறிந்து அங்கு வந்தனர். அசுரர்களால் தாங்கள் அனுபவிக்கும் அளவற்ற கொடுமைகளை சொல்லி கண்ணீர் சிந்தினர். மேலும் அவர்கள் இந்திரனை நோக்கி, எங்களை காக்கும் பொறுப்புடைய தாங்கள் எங்களை தவிக்கவிட்டு இப்படி நீங்கள் மட்டும் தலைமறைவு வாசம் செய்வது எந்த வகையில் நியாயமாகும்? அது தங்களுக்கு பழியன்றோ என கூறி நின்றனர். இந்திரன் தேவர்களை பார்த்து, உங்கள் வாக்கில் உள்ள நியாய தர்மங்களை முற்றிலும் அறிவேன். சூரபத்மன் கொண்ட மாசு நிறைந்த எண்ணங்களை நான் அறிந்து கொண்டதாலும் நமது குலமானத்தையும் இந்திராணியின் கற்பையும் காப்பாற்ற வேறு வழிகள் ஏதும் தோன்றாத ஒரே காரணத்தினால் மட்டுமே இந்த முடிவை எடுக்க நேர்ந்தது என்று தேவர்களுக்கு சமாதானம் கூறினான். அப்போது தேவர்கள், இனியும் காலம் தாழ்த்தாது நமது துன்பங்களுக்கு முடிவு கட்ட ஒரு வழியை தேடுங்கள் என்றனர். இதை கேட்ட இந்திரன், நாம் அனைவரும் கைலாயமலை சென்று சிவபெருமானை வணங்கி முறையிடுவதை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது. எனவே நாம் அனைவரும் இப்போதே கைலாய மலைக்கு செல்வோம் என்று கூறினான். பசித்தவனுக்கு கிடைத்த ஒரு பிடி அன்னம் அமிர்தமாகப்பட்டது போல இந்த வார்த்தைகள் தேவர்களுக்கு மிக ஆனந்தத்தை நல்கின. இந்த தங்களது கைலாயமலை புறப்பாட்டை இந்திரன் தன் தேவியிடம் சென்று கூறி வரும் வரையில் அந்த நந்தவனத்திலேயே இருக்குமாறு கூறினான். வலிய அம்புகள் தாக்கிய வண்ணமயில் சாய்ந்தது போல இந்திரன் சொற்களை கேட்டு இந்திராணி தளர்ந்து விழுந்தாள். பின் எழுந்து, என் உயிரே, இங்கு எனக்கு துணையாக தேவர்களும் இல்லை, பெண்களும் இல்லை, நம் ஐராவத யானையும் இல்லை, நம் மைந்தன் சயந்தனும் இல்லை. கொடிய அசுரர்கள் சுற்றி சுற்றி வருகின்றனர். விதிவசத்தால் நான் அவர்கள் கையில் அகப்பட்டால் அதனால் வந்து சேரும் பிழைகளுக்கு நீரே பலியாவீர். எனவே கருணை கொண்டு என்னையும் உங்களோடு கைலாய மலைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்றாள். தேவி, வீணே நீ கலங்க வேண்டாம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலுக்கும் நெற்றி கண் கொண்ட நீலகண்டருக்கும் பிறந்த மிக்க ஆற்றல் கொண்ட ஐயனாரை நாம் துதித்து அழைத்தால் வருவார். நாங்கள் கைலாயமலை சென்று வரும் வரை உனக்கு துணை இருப்பார் என்றான் இந்திரன். அந்த ஐயனார் வரலாறு என்ன என இந்திராணி கேட்க இந்திரன் பின்வருமாறு கூறினான். முன்பொரு காலத்தில் அமிர்தம் வேண்டி அசுரர்களும் தேவர்களும் மந்திரமலையை மத்தாக கொண்டு திருப்பாற்கடலை கடைந்து நின்றனர். அப்போது கொடிய நஞ்சு ஒன்று தோன்றி அனைவரையும் வாட்டியது. அனைவரும் சிவபெருமானை தொழுது வணங்க கைலாசநாதன் அந்த நஞ்சினை தான் உண்டு அவர்களை காத்து மீண்டும் பாற்கடலை கடையச் செய்தார்.
அவ்வாறு அவர்கள் கடைய முற்படும் போது மத்தாக விளங்கிய மந்திரமலை விழுந்து பாதாள உலகம் சென்றது. விநாயகப் பெருமானை முறைப்படி வணங்காது திருப்பாற்கடலை கடைய முற்பட்ட தவறே இதற்கு காரணம் என்றறிந்த தேவர்கள் உடன் விநாயகப் பெருமானை துதிக்க ஆரம்பித்தனர். விநாயகப் பெருமான் காட்சி தந்து மீண்டும் மந்திரமலையை மத்தாக நிலைபெறச் செய்தார். அடுத்து அவர்கள் மீண்டும் கடைய பொற்குடத்தில் அமிர்தம் தோன்றியது. அதை உரிமை கொள்வதில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை மூண்டது. இதற்கு தீர்வு காண எண்ணிய திருமால் அழகிய மோகினி வடிவம் கொண்டு அவர்கள் முன் வந்து நின்றார். இதுவரையில் கண்டிராத பேரழகி வடிவான மோகினியை கண்டதும் காமன் மலர்கணைகளை அவர்கள் உள்ளத்தில் பாய மோகினி மீது பித்து பிடித்து அசுரர்களும் தேவர்களும் மயங்கி நின்றனர். அப்போது அந்த மோகினி, யாருக்கு அமிர்தம் வேண்டும், யாருக்கு நான் வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள் என்றாள். அசுரர்கள், உன் அழகிற்கு முன் இந்த அமிர்தம் ஒரு பொருட்டோ, நீயே வேண்டும் என மோகினியை பின்தொடர்ந்தனர். அப்போது உங்களில் யார் வல்லவரோ அவர் முதலில் என்னை சேரலாம் என்று மோகினி கூறினாள். அவர்கள் மோகினியை அடையும் தாகத்தில் தங்களுக்குள் போர் செய்து செத்து மடிந்தனர். இது திருமாலின் சூழ்ச்சி என அறிந்த அசுரர் இருவர் மட்டும் விலகி தேவர் போல் மாறி தேவர்கள் கூட்டத்தில் கலந்துவிட்டனர். அதன் பின் திருமால் தேவர்களுக்கு அமிர்தத்தை பங்கிட்டு கொடுத்தார். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த அசுரர் இருவரும் அமிர்தத்தை பெற்று உண்ணத் தொடங்கினர். சூரியனும் சந்திரனும் அவர்களை திருமாலுக்கு காட்டிக் கொடுக்கவே உடனே திருமால் தன் கையில் இருந்த அகப்பையால் அவர்களது தலையை துண்டித்தார். அமிர்தம் உண்டதால் அந்த இரு தலைகளும் சொர்க்கம் நிலைபெற அவை சிவபெருமானை துதித்து ராகு கேது என்று கோள்களாக நிலைபெற்றன. தங்களை காட்டிக் கொடுத்த சூரியன் சந்திரனை வானில் வரும்போது மறைப்பதை தம் தொழிலாக கொண்டனர். திருப்பாற்கடலில் மோகினி வடிவத்துடன் திருமால் இருக்க உமை, துர்க்கை, காளி, திருமால் ஆகிய நான்கும் தம் சக்திகள் என்பதை உலகத்தாருக்கு அறிவிக்கும் எண்ணத்தோடு தானும் ஒரு அழகிய மன்மதம் வேடம் கொண்டு அங்கு வந்து சேர்ந்தார் சிவபெருமான். மோகினி வடிவில் நின்ற திருமாலை கையை பிடித்து பூவுலகில் உள்ள சம்புத்தீவில் உள்ள பெரிய கடற்கரையில் வடக்கு பூமியில் சால மரத்தின் நிழலில் திருமால் மகிழ்வுற புணர்ந்தார். அதில் காரிய நிறமும் சிவந்த உடையும் செண்டு என்ற படைக்கலனை கையில் ஏந்தி உக்கிரமான குணத்துடன் திருமாலுக்கும் சிவனுக்கும் ஒரு மகன் பிறந்தான். அவரே நம்மை காத்து நிற்கும் ஐயனார் ஆவார். தங்களது மகனுக்கு அரிகர புத்திரன் என்ற நாமம் சூட்டி பல வரங்களை வழங்கி அவருக்கென தனி உலகம் மற்றும் படைகள் உருவாக்கி வாழ்த்தி சிவனும் திருமாலும் மறைந்தருளினர் என ஐயனார் பெருமையை இந்திரன் இந்திராணிக்கு எடுத்து கூறினான். இது கேட்டு ஆறுதல் அடைந்த இந்திராணி அவ்வனத்தில் தனித்திருக்க இசைந்தாள். தேவரும் மூவரும் போற்றும் ஐயனாரை இந்திரன் நெஞ்சில் துதித்தான்.
வெண்மேகம் போன்ற யானை வாகனத்தில் பூரணை புட்கலை என்ற தம் இரு தேவியரோடு செண்டு என்ற அரிய படைக்கலம் தாங்கி பக்கத்தே பூதகணங்கள் சூழ்ந்து நிற்க இந்திரன் முன் ஐயனார் தோன்றினார். எம்மை அழைத்த காரணம் யாது? என்னிடம் உமக்கு என்ன வேண்டும் என ஐயனார் இந்திரனிடம் கேட்டார். இந்திரன் சூரபத்மனால் தனக்கு ஏற்பட்டுள்ள இழிநிலையை இயல்பாக எடுத்துச் சொல்லி தாங்கள் கைலாயம் சென்று திரும்பி வரும் வரை தனது மனைவி இந்திராணியை பாதுகாத்து அருள வேண்டும் என்றான். அப்படியே நான் காத்து நிற்பேன், அச்சமின்றி நீங்கள் கைலாயம் சென்று வாருங்கள் என கூறி ஐயனார் தனது படைத்தளபதிகளின் வல்லவரான மகாலர் என்பவரை வரவழைத்து இந்திராணியை பாதுகாக்கும் காவல் பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்து அவ்விடம் நீங்கினார். இந்திரன் தன் மனைவி இந்திராணியை அழகுமிகு நந்தவனத்தில் மாகாளர் காவலோடு இருக்கச் சொல்லிவிட்டு அவர் தேவர்கள் சுற்றம் சூழ கைலாய மலையின் தலைமை காவலாம் திருநந்தி தேவரை அடைந்தான். திருநந்தி தேவர் இந்திரன் வந்த காரணம் பற்றி வினவ இந்திரன் தனது சிவபெருமானை தரிசிக்கும் நோக்கத்தை சொல்ல நந்தி தேவர் பேசலானார். சனக முனிவர் முதலான நால்வர் அறிந்து கொள்ளும் வகையில் ஞானத்திற்கு காரணமான யோக மார்க்கத்தின் உண்மை பொருளை காண்பித்து அதற்கு ஏற்றவாறு தற்போது நிஷ்டையில் உள்ளார். எனவே இப்போது சிவபெருமானை தரிசிக்க இயலாது, கண் விழிக்கும் வரை காத்திருக்க வேண்டும் என்றார். அப்போது இந்திரன், எங்கள் துயர் நீங்க ஒரு உபாயம் பெறாத வரையில் நாங்கள் எங்களது இந்திர உலகத்திற்கும் பூ உலகத்திற்கும் செல்லுதல் இயலாது. எனவே தாங்கள் அனுமதி அளித்தால் இங்கேயே ஓரிடத்தில் கருணாமூர்த்தி கண் விழிக்கும் வரை காத்திருப்போம் என்றான். அப்படியே நந்தி தேவரும் அனுமதி வழங்க அவர்கள் அங்கேயே ஓரிடத்தில் இருக்க தலைப்பட்டனர். ஒருவருக்கு வாழ்வோ அழிவோ ஊழ்வினை அதுவாயின் அதற்கேற்றவாறு காரணங்கள் முதலில் முளைப்பது இயற்கையின் நியதி. அப்படியே சூரபத்மர் அழிவிற்கான விதையாக அவனது உடன் பிறந்தாள் அசமுகி என்ற கொடியவள் இந்திராணி மறைந்திருந்து தவம் செய்யும் சீகாழி நந்தவனத்தில் புகுந்தாள். அவள் கற்பில்லாதவள், கயமையின் மொத்த வடிவம், காலதேவனும் அஞ்சினும் கற்பனைக்கு எட்டாத ஒரு கொடிய ரூபம். இழிச்சொல் புரிவதில் அவளுக்கு இணையான இன்னொருத்தி இதுவரை எந்த இலக்கியத்திலும் படைக்கவில்லை. சோழ கொள்ளையில் புகுந்த மதம் கொண்ட யானை போல் நந்தவனத்தை துன்முகி என்ற அரக்கியோடு சேர்ந்து சுற்றி வரலானாள். இந்த கொடியவள் வருகையை இந்திராணிக்கு காவல் நிற்கும் மாகாளர் மறைந்து நின்று கவனித்து வந்தார். தவம் செய்து கொண்டிருந்த இந்திராணியை அசமுகி கண்டு கொண்டாள். ஆனந்தம் கொண்டாள். இப்போதே உன்னை என் உடன் பிறப்பாம் சூரபத்மனிடம் கொண்டு சென்று அவனை களிப்பில் ஆழ்த்துவேன் என கொக்கரித்து அந்த பூங்கொடியை தன் வலிய கரங்களால் பற்றி இழுக்க முற்பட்டாள். ஆட்டின் முகம் கொண்ட அசமுகி கூறிய வார்த்தைகளை கேட்டு அனலில் விழுந்த புழுவாக இந்திராணி துடித்தாள். தனது கற்பு நிலை கூறி அதன் வலிமையை எடுத்துரைத்து திரும்பிச் செல்லுமாறு எச்சரித்தாள். எதையும் ஏற்காத இரும்பு நெஞ்சம் கொண்ட அசமுகி இந்திராணி கைப்பற்றி இழுக்கலானாள். யானை வாகனம் கொண்ட ஐயனாரே அடைக்கலம் செண்டு என்று வலிய ஆயுதத்தை ஏந்திய பெருமாளே அடைக்கலம் தேவரும் மூவரும் போற்றும் தெய்வமே ஐயனாரே அடைக்கலம் என இந்திராணி ஓலமிட்டாள்.
கூக்குரல் கேட்ட மாகாளர் ஓடி வந்து அசமுகியை தடுத்தார், எச்சரித்தார். எதுவும் ஈடுபடவில்லை. அசமுகி தன் சூலங்களால் மாகாளரை தாக்கினாள். அவற்றை தன் குறுகிய வாளால் துண்டாக்கினார். மாகாளர் பெரிய மலையை பேய்த்து வீசினார். அதையும் மாகாளர் தன் வாளால் துண்டாக்கினார். இனி பொறுப்பதற்கில்லை என கூறிக்கொண்டே அசமுகியின் கையை வெட்டி வீழ்த்தினார். அத்தோடு அருகில் நின்ற துன்முகி என்ற கொடியவள் கரத்தையும் துண்டித்தார். எதிர்த்து வந்த அசுர வீரர்களையும் வெட்டி சாய்த்தார். இந்திராணியை விடுவித்து பாதுகாப்பாக அழைத்து சென்றார் மாகாளர். இரத்த வெள்ளத்தில் மிதந்த அசமுகி அழுதாள், புரண்டாள். தேவர்கள் குலத்தையும் இந்திராணியையும் கூண்டோடு இப்போதே அழிப்பேன் என்று சபதமிட்டு தன் தனையன் சூரபத்மனை நோக்கி வீரமகேந்திரம் ஓடினாள். இந்திராணி மீண்டும் தனது கணவர் நோக்கம் வெற்றி பெற அருள் வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் செய்ய ஆரம்பித்தார். ஞான நோக்கில் இவை அனைத்தையும் அறிந்து கொண்ட நாரத மாமுனிவர் இந்திரனிடம் சென்று நடந்த சம்பவங்களை எடுத்துரைத்தார். சிவபெருமானை நினைத்து பூஜித்து விட்டு நந்தி தேவரிடம் விடைபெற்று தேவர்கள் சூழ இந்திரன் இந்திராணி இருக்கும் சீகாழி நந்தவனத்திற்கு வந்து சேர்ந்தான். தன் மனைவியின் மானத்தை காத்த மாவீரன் மகாலருக்கு உளமாற நன்றி தெரிவித்து அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். இந்திராணியை சந்தித்து ஆறுதல்கள் பல கூறி அவளை தேற்ற நினைத்தான் இந்திரன். அப்போது இந்திராணி அசமுகி செய்துவிட்டு போன சாபத்தை இந்திரனுக்கு எடுத்துரைத்தாள். இனி அந்த இடம் உகந்தது அல்ல என எண்ணிய இந்திரன் தன் மனைவி மற்றும் தேவர்கள் சூழ மேருமலைக்கு சென்று அங்கிருந்து சிவபெருமானை பூஜித்து வரலானார். பொன்னும் மணியும் பொருந்திய நவரத்தினங்களும் அலங்கரிக்க வாய்விட்டு சொல்ல முடியா வகை வகையான நறுமண சாந்துகள் ஒருங்கிணைந்து மனம் பரப்ப கோடான கோடி தேவர்களும் முனிவர்களும் கை கட்டி ஆணைக்கு காத்திருக்க பஞ்சபூதங்களும் பக்குவமாக தங்களுக்கு விதிக்கப்பட்ட பணிகளை பார்த்து கொண்டிருக்க நான்முகன் பஞ்சாங்கத்தை வருடி கொண்டிருக்க குலகுரு சுக்கிராச்சாரியார் வாழ்த்து சொல்ல ஆடல் செய்து அரங்கத்தை குலுங்க வைக்க தேவ கன்னியர்கள் திடம் கொள்ள பாடி பரிசில் பெற பாவலர்கள் பறந்து நிற்க ஏழு இசைகளும் இனிமையாக வலம் வர கோடி சூரியன் ஒருங்கிணைந்து கொற்றவனுக்கு குடைபிடிக்க ஆயிரத்தி எட்டு அண்டங்களும் அதிபதியாம் வீரத்தின் விளைநிலமாம் தவத்தின் உச்சியாம் ஈசன் ஒருவரின்றி தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஈடு இணையற்ற வேந்தன் வீரமகேந்திர பட்டினத்தின் வெற்றி கொடி சூரபத்மன் தம் அரியணையில் கொலுவீற்றிருந்தான். மூதேவி தன் தோழியோடு வந்தது போல வெட்டப்பட்டு ரத்தம் பெருக்கெடுத்து ஓடுகின்ற தன்மையோடு அசமுகி தன் தோழி துன்முகியோடு அழுது புலம்பிக் கொண்டு வீரமகேந்திர பட்டணத்திற்குள் நுழைந்தாள். கண்ட அசுரர்கள் கதிகலங்கினர். யார் இந்த செயலை செய்திருக்க முடியும்? இந்திரனோ திருமாலோ நான்முகனோ நலிவடைந்த தேவர்களோ? யாருக்கும் இது செய்ய துணிவு வராதே. ஒருவேளை தன் காம இச்சைக்கு களம் கொடுத்த ஒரு காளைக்கு காணிக்கையாக அவளே தன் கைகளை வெட்டி கொடுத்தாளோ என்றெல்லாம் கண்டவர்கள் வாய் பிதற்றி வழி ஒதுங்கினர்.
அசமுகி துன்முகியோடு சூரபத்மன் கொலு மண்டபத்தில் வந்து விழுந்தாள். அழுது புலம்பினான். ஏ மாயே, எனும் என் தாயே, எப்போதும் உன்னை காத்து நிற்பேன் என சொன்னாயே, அது பொய்யோ? என் உறவினரே வல்லவர்கள் என்று வாய்கிழிய பேசுவீர்களே, என் கையை ஒருவன் வெட்டும்போது எங்கு ஓடி ஒளிந்தீர்? தேவர்களை எளியவர் என எள்ளி நகையாடினீர்களே, இப்போது அந்த இந்திரன் ஒருவனை அனுப்பி என் கையை வெட்டி விட்டானே. தலைகள் பல கொண்ட இரணியனே, அக்கினி முகாசுரனே, வச்சிரவாகுவே, உங்களுக்கு ஏன் வீண் இத்தனை தலைகள்? ஒரு தலை கொண்ட ஒருவன் என் கையை வெட்டி விட்டானே, இனி உங்களுக்கு அந்த தலைகள் எதற்கு? திருமாலுடன் போரிட்டு அவர் சக்கரத்தை வெற்றி கொண்ட தனையனே, தாரகாசூரனே, எங்கே உன் வீரம் விலை போயிற்று? இந்திரனின் தூதன் ஒருவன் கையை வெட்டி விட்டானே, என் அண்ணனே, அவுணரின் மன்னனே, சூரபத்மனே, ஈசனிடம் நீ பெற்ற வரங்கள் எல்லாம் பொய்த்து விட்டதா? ஒரு கோழி குஞ்சு பருந்தின் இறக்கையை முறித்தது போல ஒரு தேவன் என் கையை வெட்டி விட்டானே, இது உன் புகழுக்கு இழுக்கு இல்லையா? இன்னும் மானம் உம்மோடு உலவுகிறதா? தன் உடலில் உள்ள மயிர் நீத்தாலும் உயிரை விடுமே கவரிமான், அதை நீ அறியாயோ? இங்கே உன்னுடன் பிறந்த தங்கையின் கையே போய்விட்டதே, இப்போது என்ன செய்ய போகிறாய்? காய்ந்த சருகுகளை ஒன்று கூட்டி அதில் நெய் சொரிந்து தீயும் மூட்டியாகிவிட்டது. இனி கொழுந்துவிட்டு எரிய போவது நெருப்புத்தானே? ஆம், அப்படித்தான். கேட்ட சூரபத்மனுக்கும் நெஞ்சம் கொதித்து ரத்தம் சூடேறியது. நரம்புகள் முறுக்கேறின, உதடுகள் கடிபட்டன. அவன் பூமியை மிதித்ததில் ஆயிரத்தெட்டு அண்டங்களும் குலுங்கின. கண்களில் அக்கினி பிரவாகம் ஆயிற்று. அவையோர் அந்த தணலில் கருகிய மொட்டுக்கள் போல் நிலைபெற்றனர். தங்கியே, நடந்தது என்ன சொல் என்றான் சூரபத்மன். அன்னார் அழகில் சிறந்த இந்திராணியை உமக்கு பக்கத்துணையாக ஆக்கும் முயற்சியில் இந்திராணியை கொண்டு வர முயற்சித்தேன். அப்போது இந்திராணின் தூதன் மாகாளர் என்னும் ஒரு வீரன் என்னை தடுத்து என் கையையும் துன்முகியின் கையையும் வெட்டி வீழ்த்தி விட்டான் என்றாள் அசமுகி. சினம் சூரபத்மன் சிரசில் நிலை பெற்றது. கைகளை கட்டி இழுத்து வந்த தேவர்களை அன்றே நான் கொன்றிருக்க வேண்டும். பாவம் என மன்னித்து அனுப்பியது இப்போது எனக்கு பெரும் பழியாய் அமைந்துவிட்டது. என் தங்கையின் கைவெட்டப்பட்டது எனது உடலிலும் ஏற்பட்ட காயமல்லவா? இந்திரனும் நான்முகனும் திருமாலும் ஏனைய தேவர்களும் எட்டு திக்கு பாலர்களும் அஞ்சி நடுங்கும் போது என்னை எதிர்க்க துணிந்தவனும் ஒருவனும் உண்டோ என்றெல்லாம் கர்ஜித்து நின்றான். நான்முகனை அழைத்தான். இப்போதே அசமுகி துன்முகி கரங்கள் முன்பு போல் நலம் பெற ஆவண செய்ய ஆணையிட்டான். நான்முகனும் அவ்வாறே மந்திரங்கள் ஜெபித்து செய்து முடித்தான். சூரபத்மன் மகன் பானுகோபன் தனது தந்தையை சாந்தப்படுத்தி ஆசிகள் பெற்று அசமுகியை அழைத்து கொண்டு பழி தீர்க்க இந்திராணியை தேடி படைகள் சூழ புறப்பட்டான். சினம் தனியா சூரபத்மன் தேவர்களையும் பஞ்சபூதங்களையும் எட்டு திக்கு பாலகர்களையும் கொடும் சிறையில் அடைத்தான். பூலோக மன்னர்களுக்கு கைகளையும் காதுகளையும் மூக்கினையும் அறிந்து பலவாறு தண்டனைகள் வழங்கினான். உலக இயக்கம் நடைபெற வேண்டி பஞ்சபூதங்களையும் திக்கு பாலகர்களையும் விடுவிக்குமாறு நான்முகன் சூரபத்மனை வேண்ட அவ்வாறே அவர்களுக்கு விடுதலை தந்தான். முனிவர்களுக்கும் தனது தம்பிமார்களுக்கும் உத்தரவு பிறப்பித்துவிட்டு தான் தன் கோயிலுக்கு சென்றான் சூரபத்மன். தன் தந்தையிடம் ஆசி பெற்று பானுகோபன் அசமுகி துன்முகியை அழைத்து கொண்டு தனது பெரும்படை சூழ இந்திராணியையும் மாகாளரையும் தேடி சீகாழிப்பதியில் அமைந்த நந்தவனத்திற்கு சென்றனர். அங்கே அவர்கள் இந்திராணியையும் எவரையும் காணாது போகவே ஆத்திரமடைந்த பானுகோபன் கடலென விரிந்த தன் படையோடு இந்திரலோகத்திற்கு பயணித்தான். பானுகோபன் படையெடுத்து வரும் செய்தியை ஒற்றர்கள் இந்திரன் மகன் சயந்தனிடம் வந்து அறிவித்தனர். மானமிழந்து இதுவரையில் நாம் அசுரர்களுக்கு அடிமையாகி அவரிட்ட பணிகளை தவறாது செய்து கொண்டு வருகிறோம். இருந்தபோதும் இப்போது பானுகோபன் படையெடுத்து வருகிறான். நாம் எங்கு சென்று ஒளிந்து வாழ இயலாது. எனவே பானுகோபனை எதிர்த்து போராட வேண்டியதுதான் என சயந்தன் முடிவு செய்தான். தேவர்களும் அந்த முடிவிற்கு இசைந்தனர். இதை கண்ட அசுரர்களில் கொடியவனும் வலியவனுமான நீலகேசி என்பான் சயந்தனை எதிர்த்து உக்கிரமாக போர் புரிந்தான். சயந்தன் விடுத்த பானங்களையும் சூலங்களையும் பொடியாக்கினான். இதற்கு தாக்குப்பிடிக்க இயலாத சயந்தன் மாயா போர் உக்தியை கையாண்டான். சயந்தன் ஒருவனே பல இடங்களில் தோற்றமளித்து கடுமையான மாய யுத்தம் செய்யலானான். அசுர படைகள் பெரும் அழிவை சந்தித்தது. இதை கண்ட பானுகோபன் எல்லாம் சயந்தன் செய்யும் மாயை என்பதை அறிந்து தன் குலகுருவான சுக்கராச்சாரியரை மனதில் நினைத்து வணங்கினான். அந்த கணமே சயந்தன் கொண்ட மாயை விலகியது. ஐராவத யானையின் மீது சயந்தன் தோன்ற பானுகோபன் சராமரியாக பானங்களை வீசி சயந்தனை சாய்த்தான். ஐராவத யானையின் கொம்புகளை முறித்து அடித்து தரையில் வீழ்த்தினான். மயக்கமடைந்த சயந்தனையும் மற்ற தேவர்களையும் தேவ மங்கையர்களையும் கையிலே கட்டி வீரமகேந்திரபுரத்திற்கு கொண்டு செல்லுமாறு ஆணையிட்டான். பின் முன்பு சிவபெருமான் முப்புறங்களையும் தீக்கரையாக்கியது போல் பிரளய காலத்தில் அல்லாது எப்போது நிலை பெற்றிருக்கும் தன்மையுடைய இந்திரலோகத்தை அமராவதி நகரை எரித்து சாம்பலாக்கினான். பின் கைது செய்யப்பட்ட சயந்தனையும் தேவர்களையும் தேவ மங்கையர்களையும் சூரபத்மன் கொண்டு நிறுத்தினான். சூரபத்மன் பானுகோபனுக்கு பாராட்டுதலை வழங்கிவிட்டு விழிகளிலே தீப்பொறிகள் விரவி வர தேவர்களின் உறுப்புகளை வெட்டி சிதைக்க உத்தரவிட்டான். வெட்ட வெட்ட தேவர்களின் உறுப்புகள் மீண்டும் வளர்ந்து கொண்டே வந்தது. அதை அவர்களின் தவ வலிமை என்று அறிந்த சூரபத்மன் அவர்களை கடும் சிறையில் காவல் வைக்க அசுரர்களுக்கு ஆணையிட்டான்.
மேருமலையில் தன் மனைவி இந்திராணியோடும் மற்ற தேவர்களிடம் மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்த இந்திரன் இந்த செய்திகள் கேட்டு இடிந்தே போய்விட்டான். திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என சிந்தியில் சிறுபொறி தோன்ற இந்திரன் உட்பட அனைவரும் உமாமகேஸ்வரனை நினைத்து உளமுருகி தவம் செய்ய முற்பட்டனர். தொடர்ந்து உக்கிரமான தவநிலையில் இருந்தனர். காலங்கள் உருண்டது. கருணை பிரபு கைலாசநாதன் இந்திரனுக்கு காட்சி தந்தார். அபயம் வேண்டி இந்திரன் முறையிடுறாரு. இந்திரா, உன் தவத்தை மெச்சினோம், யாது வர வேண்டும் உனக்கு என எம்பெருமான் சிவபெருமான் கேட்டார். ஐயனே, நடந்தது, நடப்பது, நடக்க இருப்பது என எல்லாம் அறிந்தவரும் ஆட்டுவிப்பவரும் உமையின்றி யாராக முடியும்? சூரபத்மனால் நாங்கள் அனுபவிக்கும் துயரங்களை போக்கி மீண்டும் எங்களுக்கு நல்வாழ்வு தந்திட வேண்டும் என்று வேண்டி நின்றான் இந்திரன். நஞ்சுண்ட கண்டன் நான்மறைகளின் நாயகன் எம்பெருமான் சிவபெருமான் இந்திரனை நோக்கி, யாம் விரைவில் உமையம்மையை முறைப்படி மணமுடித்து ஒரு மைந்தனை தோற்றுவிப்போம். அவன் சூரபத்மனையும் அசுரர்களையும் அழித்து உங்களுக்கு நலம் தருவான் என அருளி மறைந்தார். குறைகள் தீர்க்க வரவிருக்கும் குமரன், கவலைகளை கலந்திடும் கந்தன், வஞ்சகர்களை வதம் செய்யும் வடிவேலன் எப்படி இருப்பான், எப்போது வருவான் என தாமரை மொட்டுக்கள் சூரியன் முகம் காண தவம் இருந்ததைப் போல் மகிழ்ச்சியும் ஏக்கமும் ஒரு சேர காத்திருந்தனர் தேவர்கள் அனைவரும். தங்கள் தலைவன் இந்திரனோடு சூரபத்மன் தோன்றிய அதே காலத்தில் ஒரு சமயம் சிவபெருமான் திருக்கையிலையில் வீற்றிருக்கும் போது உமாதேவி இப்போது உரைக்கலான. ஐயனே, தாட்சாயணி என்ற நாமத்தில் இகழ்வுடைய தட்சனுக்கு மகளாக பிறந்த பெரும் பாவம் எய்தினேன். இந்த உடலை நீத்து புனிதம் பெற மார்க்கம் ஒன்று சொல்ல வேண்டும் என்று வேண்டினாள். அப்போது பரம்பொருளான பரமேஸ்வரன் உமாதேவியை நோக்கி, இமயமலை அரசன் உன்னையே மகளாக பெற வேண்டி கடும் தவம் செய்து வருகிறான். நீ அவனிடம் சிறு குழந்தையாக செல். ஐந்து வயது வரை அவன் மகிழும்படி அவனது மகளாக வளர்ந்து வா. ஐந்து வயது கடந்தவுடன் என்னை நினைத்து குற்றமற்ற பெரிய தவத்தை செய். அப்போது பூதகணங்களுடனும் இந்திரன் நான்முகன் திருமால் மற்றும் தேவர்களோடும் நான் முறைப்படி அங்கு வந்து உம்மை மணமுடிப்பேன். பின் என்னோட கைலாயம் வந்து சேர்வாயாக என்று அருளினார். இமயமலை மேல் நீர் நிறைந்த மானதம் என்ற ஒரு தாடகத்தில் இமயமலை அரசன் தவம் செய்து கொண்டிருந்தான். அங்கே தாமரை இலையில் அழகிய குழந்தையாக உமையம்மை அவதரித்தாள். அதை கண்ட இமயமலை அரசன் ஆனந்தத்தோடு வாரி எடுத்து தன் அன்பு மனைவி மேனையிடம் கொடுத்து, எல்லாம் கைலாயநாதன் அருள் என்றான். அவர்கள் உளம் மகிழ பாங்காக வளர்ந்து வந்த உமையம்மை ஐந்து வயதை அடைந்தாள். அடுத்து சிவபெருமானை எண்ணி தான் தவம் மேற்கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தை அறிவித்தாள். முதலில் இமயமலை அரசனும் மேனையும் வருந்தினாலும் இதுவும் முக்கண்ணன் அருள் என உணர்ந்து உமையம்மை சிறந்த தவம் மேற்கொள்ள அனைத்தையும் செய்து கொடுத்தாள். உமையம்மையும் சிவபெருமானை நினைத்து பரம்பொருளின் வருகைக்காக காலங்கள் பல தவம் செய்து கொண்டிருந்தாள். இதே காலத்தில் பழமையான வேதங்களில் உண்மை பொருளை கல்லால மரத்தின் அருகே முன்பு பெற்றுக்கொண்ட சனகர் முதலான நான்கு தவமுனிவர்கள் தம் தவப்பயனால் கைலாயம் வந்து சேர்ந்தனர். வாயில் காப்போர் திருநந்தி தேவர் அழைத்துச் செல்ல ஆதிநாயகன் சிவபெருமானை தரிசித்து வணங்கியிருந்தனர். அவர்கள் சிவபெருமானை நோக்கி, பெரிய கருணைக் கடலே, இன்னும் அறிவு செம்மை நெறிய அடையவில்லை. எனவே நாங்கள் மயக்கம் எனும் பெரிய கடலிலிருந்து கரை சேரும்படி ஒரு வழிகாட்டி அருள வேண்டும் என்றனர். சிவபெருமான் அம்முனிவர்களை பார்த்து, உங்கள் அறிவு அடங்கி ஒடுங்கும்படி அழியாத சிறப்பு மிக்க நல்ல சாத்திரங்களை நாம் சொல்வோம், உட்காருங்கள் என்றார். அந்த நான்கு முனிவர்களும் இறைவனது இரு திருவடிகளின் முன்னே அமர்ந்தனர். சிவபெருமான் நந்தி தேவரை அழைத்து, மலர் அம்புகளை கொண்ட மன்மதனை தவிர வேறு எந்த தேவர்கள் வந்தாலும் அவர்களை அனுமதிக்க வேண்டாம், இது என் கட்டளை என்றார். நன்றி என கூறி நந்திதேவர் இடம்பெயர்ந்தார். முனிவர்கள் நால்வருக்கும் ஞானபோதத்தை உபதேசிக்கும் பொருட்டு சிவபெருமான் மோனமுத்திரை காட்டி ஒரு நொடி ஒரு செயலும் இல்லாமல் யோக நிஷ்டையில் ஆழ்ந்தார். மனிதனின் ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள், இரண்டாயிரம் யுகம் பிரம்மனுக்கு ஒரு நாள். சிவனின் ஒரு நொடி பிரம்மனுக்கு பற்பல யுகங்கள் ஆகும். சிவபெருமான் இவ்வாறு நிஷ்டையில் ஆழ்ந்த ஒரு நொடியில் ஜீவராசிகள் அனைத்தும் தேவர்கள் யாவரும் காம உணர்வுகளை கலைந்து புணர்தல் ஏதுமின்றி படைப்புத் தொழிலே அற்றுவிட்டது. மன்மதனே ரதியை மறந்துவிட்டான் எனும்போதும் இனி மற்றவர் நிலைகளை சொல்லவா வேண்டும்? இந்த நிலை கண்டு பிரம்மனும் தேவர்களும் வருந்தினர். ஒருபுறம் சூரபத்மன் நம்மை வாட்டி எடுக்கிறான், இறைவனோ உமை அம்மையை மணமுடித்து ஒரு மகனை தோற்றுவித்து சூரனை அழிப்போம் என அருள் வழங்கினார். இறைவன் இவ்வாறு நிஷ்டையில் காலங்கள் பல இருந்து கொண்டிருந்தால் அவர் உமை அம்மையை மணமுடிப்பது எப்போது? மைந்தன் வருவது எப்போது? நம் கவலைகள் தீர்வது எப்போது என இந்திரன், நான்முகன் மற்றும் தேவர்கள் புலம்பி நின்றனர். அண்டங்கள் அனைத்திற்கும் ஆதாரம் ஒருவனே, அவன் சிவனே என்ற உண்மை உலகுக்கு உணர்த்தவே இறைவனின் இந்த ஒரு நொடி தவக்கோலம் என்ற திருவிளையாடல் போலும். தங்கள் குறைகளை எடுத்து கூறி தகுந்த உபாயம் தேடி இந்திரன், நான்முகன் மற்றும் தேவர்கள் வைகுண்டம் சென்றனர். அங்கே பாம்பு படுக்கையில் பள்ளு கொண்டிருந்த பரந்தாமனை வணங்கினர். அவர்களின் வாய்மொழி கேட்டு புன்முறுவல் காட்டி நின்றார் திருமால். சிவன் அறியாதது ஒன்றுமில்லை, எல்லாமே காரண காரியங்களோடு நடைபெறுகின்றன. அவ்வாறு நடத்தி கொண்டிருப்பதும் அந்த சிவனே. எனவே கலக்கம் தவிர்த்திடுங்கள். உடனே மன்மதனை ஏவி சிவன் மீது காமபானங்களை தொடுக்கச் சொல்லுங்கள் என்றார் திருமால். நல்லது என கூறி அனைவரும் விடைபெற்றனர். பிரம்மன் மன்மதனை நினைக்க அவன் அப்போதே தோன்றினான்.
பிரம்மன் மன்மதனை நினைக்க பிரம்மன் சிவன் மீது காம கணைகளை வீசுமாறு மன்மதனை வேண்டினர்.
அவன் அப்போதே தோன்றினான். பிரம்மன் சிவன் மீது காமக்கணைகளை வீசுமாறு மன்மதனை வேண்டினார்.
அப்போது மன்மதன் மன்மதன்
அப்போது மன்மதன், நான் எனது மலர் அம்புகளை வீசி உம்மையும் இந்திரனையும் திருமாலையும் இன்னும் சிறந்த தவ முனிவர்களையும் கணக்கிட முடியா மானிடர்களையும் காமத்தில் வீழ்த்தியிருக்கிறேன். என்னால் எப்படி இது சாத்தியமாயிற்று? எல்லாம் அந்த சிவன் அருள் செய்ததால் அன்றோ? அவன் அன்றி ஓர் அணுவும் அசைந்திட முடியுமோ? இந்த உண்மை உங்களுக்கு தெரியாத ஒன்று இல்லையே. நிலவரம் இப்படி இருக்க அந்த சிவன் மீதே சாடச் சொன்னால் அது முறையாகுமோ? அல்லது அப்படி செய்தால் நான் பிழைத்திட முடியுமா? மன்னித்து விடுங்கள், நான் அதை செய்ய மாட்டேன் என மறுத்து நின்றான் மன்மதன். கோபம் கொண்ட பிரம்மா, நீ ஆயிரம் சொன்னாலும் அத்தனையும் நியாயம் என்றாலும் இப்போது உன்னை தவிர வேறு மார்க்கம் இல்லை. எனவே நீ இதை செய்தே ஆக வேண்டும். மறுத்தால் மறுகணமே உனக்கு நான் சாபமிட நேரிடும் என்றார். உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்திற்கு இருபக்கம் இடி என்பது போல இனி வேறு வழி இல்லாது போகவே மன்மதனும் தன் மலர்க்கணைகளை வீசுவதற்கு இசைந்து நின்றான். இந்திரன் திருமாலின் மகனான மன்மதனை பார்த்து, மகனே, தேவர்களின் குறை நீங்க உமாதேவியை சிவபெருமான் கூடுமாறு செய்க என கூறி விடை கொடுத்தான். மன்மதன் பிரம்மாவின் உலகமான மனோபதி நகரத்தை நீங்கி தான் வாழும் நகரத்துக்குச் சென்றான். தன் மனைவி ரதியிடம் நடந்த விவரங்களை கூறினான். அதை கேட்டு மனம் கலங்கிய ரதிதேவியை தன் கருத்துக்கு உடன்படச் செய்தான். பின் தாமரை மலராலான காம காண்டம் என்னும் வில்லையும் கரும்பு வில்லையும் தான் இயக்கியுள்ள இரும்பு வில்லையும் தோளில் சேர்த்தான். மனமிகுந்த தேன் சிந்தும் மலரம்புகள் நிறைந்த அம்பரா துணியை தன் முதுகில் இறுக கட்டி கொண்டான். ஒப்பற்ற கிளிகள் என்னும் குதிரைகள் பூட்டப்பட்ட தென்றல் என்றும் தேரில் ரதியோடு ஏறி திருக்கைலாய மலையை அடைந்தான். தன்னை கண்டுகொண்ட நந்திதேவரிடம் வந்த நோக்கத்தையும் பிரம்மன் இந்திரன் முதலானோரின் திட்டங்களையும் தெளிவுபட பணிந்து கூறி நின்றான். எல்லாம் சிவன் செயல் என்பதை உணர்ந்த நந்திதேவர் முன்பே மன்மதன் வந்தால் தடை செய்ய வேண்டாம் என தனக்கு அறிவுறுத்தியதையும் எண்ணி பார்த்தார். அதன்படி மேற்கு வாயிலின் வழியே உள்ள செல்லுமாறு அனுமதியும் ஆலோசனையும் வழங்கினார். அவ்வாறு சென்ற மன்மதன் நீர் பூத்த நெருப்பு மலை போல் யோகத்தில் வீற்றிருந்த சிவபெருமானை கண்டான், தொழுதான். இறக்க துணிந்தவனுக்கு இனி பயமேது? சிறந்த வாசனை கொண்ட மலரம்புகள் ஐந்தினை சிவபெருமானை நோக்கி செலுத்தினான். மலரம்புகள் தன் தேகத்தில் பட்டதும் நெற்றிக் கண்ணால் எம்பெருமான் மன்மதனை பார்க்க மன்மதன் எரிந்து சாம்பலானான். அதனால் உண்டான கரும்புகை கைலாய மலையையே மூடியது. சிவபெருமான் மீண்டும் மோனத்தில் லயித்து விட்டார். என்ன நடக்குமோ என்பதை காண அங்கு ஓரிடத்தில் குழுமியிருந்த இந்திரன், நான்முகன் மற்றும் தேவர்கள் மன்மதன் எரிந்து சாம்பலானதைக் கண்டு அழுது நின்றனர். மன்மதன் நமக்காக தன் உயிரை தியாகம் செய்தும் பலன் இல்லையே, மகேசன் மீண்டும் மோன நிலைக்கு சென்று விட்டாரே என்று வருந்திய தேவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தனர். இருப்பது இந்த ஒரு வழி மட்டுமே என முடிவு செய்து அங்கேயே அமர்ந்து சிவபெருமானை நினைந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க உளம் உருக வழிபட்டு இருந்தனர். தேவர்கள் தன்னை மறந்து தக்கன் செய்த யாகத்தில் அவிர்வாகம் ஏற்று தேடிக்கொண்ட வினையின் பயன் முடிவரும் காலம் நெருங்கிவிட்டதையும் தான் பார்வதி தேவியை கைப்பிடிக்கும் காலம் கனிந்து விட்டதையும் அறிந்த எம்பெருமான் இறைவன் மோன நிலையிலிருந்து நீங்கினார். தன் முன்னால் யோக நிலையில் இருந்த சனகன், நல்ல சனாதனன், சனந்தன், சனற்குமாரன் ஆகிய முனிவர்களை பார்த்து, ஞானபோதம் என்பது வாயினால் சொல்லத்தக்கது அன்று. நாம் காட்டிய மௌன நிலையோடு இருந்து எம்மை தியானம் செய்தலே ஆகும் என விளக்கம் தந்து, இனி நீங்கள் பெற்றிருந்த நிட்டையிலிருந்து விடுதலை பெற்று மேலாக விளங்கும் எம் திருவடிகளை அடைவீராக என்று கூறி அம்முனிவர்களை அவர்களது இருப்பிடத்திற்கு அனுப்பி வைத்தார். அடுத்து நந்தி தேவரை அழைத்து பிரம்மன் முதலிய தேவர்களை அழைத்து வரச் சொன்னார். இச்செய்தி தேவர்களின் காதில் இன்பத்தேனாய் பாய்ந்தது. பிரம்மன் முதலான தேவர்கள் சிவபெருமான் முன்கூடி அவர்தம் திருவடி தொழுது ஆனந்த கண்ணீர் மல்க சிலை போல் நின்றனர். எல்லாம் அறிந்த எம்பெருமான், காலம் முடிந்தது, இனி உங்கள் கவலையும் தீர்ந்தது, விரைவில் பார்வதி தேவியை மணமுடிக்க இமயம் செல்வோம் என கூறி அனைவருக்கும் விடை கொடுத்து அனுப்பினார். இவை எல்லாவற்றையும் கண்டு கொண்டிருந்த ரதிதேவி இறைவன் திருவடிகளில் விழுந்து தன் கணவன் மன்மதன் உயிர் பெற்று வர அருளுமாறு அழுது நின்றாள். அப்போது சிவபெருமான், கலங்க வேண்டாம், கண்ணீரை அகற்று, யாம் பார்வதி தேவியை கரம் பிடிக்கும் அந்நாளில் மன்மதன் முன்பு போல் நலம் பெறுவான். ஆயினும் இனி அவன் உன் கண்களுக்கு மட்டுமே உடலோடு தென்படுவான் என கூறி விடை கொடுத்து அனுப்பினார். ரதிதேவியும் அப்படியே இமயம் சென்று அந்த நல்ல நாளை எதிர்பார்த்து அங்கேயே காத்து கொண்டிருந்தாள். இன்றையோடு இந்த பகுதி நான் சொல்லி முடித்து விட்டேன்.